கம்மெத்த குழுவினர் அண்மையில் மக்களின் குறைகளை கேட்டறிவதற்காக மாத்தளை சேனாகமவுக்கு சென்றிருந்தனர். நாவுல பிரதேச செயலக பிரிவில் உள்ள இந்த கிராமத்தில் 250 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். 3 போகங்களிலும் 500 ஏக்கர் விவசாயம் மேற்கொள்ளும் இந்த கிராமத்தில் குடிநீர் பிரச்சினை நீண்ட காலம் தீர்த்து வைக்கப்படாதிருந்தது. குடிநீர் தாகம் இந்த மக்களின் வாழ்க்கையை கசப்பாக்கியது. இந்த கிராமத்தில் 50க்கும் மேற்பட்ட சிறுநீரக நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இன்று கம்மெத்த குழுவினர் குடிநீர் பிரச்சினைக்கான தீர்வுடன் கிராம மக்களை சந்தித்தது. நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்பை அமைப்பதற்கான அடிக்கல் சேனாகம ஸ்ரீ தர்மராஜ விகாரை வளாகத்தில் நாட்டி வைக்கப்பட்டது. சன்ஷைன் ஹோல்டிங்ஸ் தனியார் நிறுவனத்தின் சமூக பணி பிரிவான சன்ஷைன் ஃபவுண்டேஷன் ஃபார் குட் நிறுவனத்தின் பங்களிப்புடன் இந்த திட்டத்தை கம்மெத்த நடைமுறைப்படுத்துகின்றது. கடற்படையினர் தொழில்நுட்ப ஒத்துழைப்பை வழங்கும் இந்த குடிநீர் திட்டத்தை விரைவில் பூரணப்படுத்தி சேனாகம கிராம மக்களின் குடிநீர் தாகத்தை தணிப்பதற்கு கம்மெத்த தயாராக உள்ளது.